ஒரு கருத்து சொன்னாலே அவங்க கீழ வந்து ரொம்ப அப்யூஸ் பண்றாங்க. லேடியா இருக்கட்டும், மேலா இருக்கட்டும். இதெல்லாம் விஜய்க்கும் தெரியும்.
விஜய் எப்படி சொல்லுவார்? இவர் ஜனநாயகன் இல்லையா, அதனால சொல்ல மாட்டாங்க.
ம்.
பாதிக்கப்படணும், அவங்க திருப்பி பேச தைரியம் வரக்கூடாது. இது ஒரு மனநிலை. விஜயை இயக்குற குரூப் வந்து ரொம்ப ஆபத்தான குரூப்பாக இருக்குங்கிறதான் என்னோட கருத்து. ப்ளூவேல் கேம் இருக்கு. இது மாதிரி இவங்க ஓராண்டு ரெண்டாண்டாக இந்த பசங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ஸ் மூலமாக இணைச்சு அப்பா அம்மாவோடையே கம்யூனிகேஷன் இல்லாமல் ஏதோ ஒரு மூளைச்சலவை பண்ணி இருக்கணும். ஒருத்தர் நினைச்சா தன்னுடைய ரசிகர்களை எவ்வளவு பண்படுத்த முடியுங்கிறதுக்கு நடிகர் சூர்யா ஒரு உதாரணம். ரசிகர்கள் வேலை வேற, என் வேலை வேறங்கிறது திரு அஜித் வந்து பண்றாரு.
என் வேல.
அவங்க நினைச்சாங்கன்னா இதை பண்ண முடியும்ல. இவர் ஒரு இடத்துல கூட இப்படி நடந்துக்காதீங்கன்னும், மரத்து மேலே ஏறக்கூடாது, அப்படியெல்லாம் வந்தீங்கன்னா நான் திரும்பி போயிடுவேன். அடிப்படை தார்மீக உணர்வு, பொறுப்புணர்ச்சின்னு சொல்கிறோமே, அது கூட இல்லாத ஒரு ஈகோயிஸ்டாக தான் நான் வந்து அவரை பார்க்குறேன்.